மருத்துவர் ராஜா வீட்டில் மருத்துவர் ராஜா வீட் Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். பண்ருட்டி அருகே புது பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் அரசு மருத்துவர் ராஜா வீட்டில் நூற்றி ஐம்பத்தி எட்டு சவரன் தங்க நகைகள் திருடப்பட்ட வழக்கில் பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கைது. தொண்ணூற்றி நான்கு சவரன் நகைகள் உருக்கிய நிலையில் மீட்பு. சொகுசு காரை திருடி திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே புது பிள்ளையார்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். வீட்டின் கீழ்த்தளத்தில் தந்தை வசித்து வரும் நிலையில் மேல் தளத்தில் ராஜா குடும்பத்துடன் வசித்து வருகிறார். கடந்த ஜூலை இருபத்தி ஐந்து அன்று ராஜா பணிக்கு சென்றுவிட்டு பணி முடிந்து வீட்டிற்கு வந்து பார்த்தபொழுது வீட்டின் கதவுகள் திறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் வீட்டினில் வைக்கப்பட்டிருந்த நூற்றி ஐம்பத்தி எட்டு சவரன் தங்க நகைகள் திருடு போனது தெரிய வந்துள்ளது. இது குறித்து மருத்துவர் ராஜா காடாம்புலியூர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நகை கொள்ளை தொடர்பாக மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் உத்தரவின் பேரில் மூன்று தனிப்படைகள் அமைத்து பல்வேறு இடங்களில் உள்ள சிசிடிவி காட்சிகள் மற்றும் டவர் லொகேஷன் அடிப்படையில் போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட தர்மபுரி, மேட்டூர், வேலூர், சேலம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த முருகன், தினேஷ்குமார், ஜெகதீசன், அசோக்குமார், சுரேஷ் ஆகிய ஐந்து பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து தொண்ணூற்றி நான்கு சவரன் நகைகள் உருக்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டு மீதமுள்ள நகைகள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். திருட்டு சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.